திருச்சிற்றம்பலம். இன்றைய பதிவில் சைவ சமயத்தின் சிறப்பை பற்றி அறிந்து கொள்வோம். சைவ சமயத்தில் ஒரு சிறியதோர் வித்தியாசத்தை காண முடியும். அநேகமாக அனைத்து திருக்கோயில்களிலும் மூலவர் சிவலிங்க திருமேனியாகவே காட்சியளிக்கிறார். சிவலிங்கமே சதாசிவம் என்று அழைக்கப்படும். இதற்கான காரணம்தான் என்ன? அருவமாயிருக்கும் சிவபெருமான் பக்தர்களின் மகிழ்ச்சிக்காக வடிவமெடுத்து வருகிறார் என்பதை அறிவோம். அவ்வடிவத்தின் அழகில் லயித்து போகும் மனித மனத்தை மெல்ல மெல்ல வசப்படுத்தி இறுதியில் தம்முடைய அருவ நிலையை உணர்வதற்கான வழியையும் அப்பரமனாரே நமக்கு வகுத்து கொடுக்கிறார். ஒவ்வொரு ஜீவனையும் உருவத்திலிருந்து அருவத்திற்கு இட்டுச் செல்வதே இறைவனின் எண்ணம் என்பதை உணர்த்துவதன் பொருட்டு உருவமாகவும் அதே சமயத்தில் அருவமாகவும் அருவத்திற்கும் உருவத்திற்கும் இடையிலோர் பாலமாகவும் விளங்குகின்ற சிவலிங்க திருமேனியில் பரமனார் தோற்றம் தருகிறார். இதுவே சைவ சமயத்தின் தனிச்சிறப்பு என்றே கூறலாம். திருச்சிற்றம்பலம். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.